நீண்டகால ஏமாற்றத்துக்கு பிறகு, நீண்ட சுரண்டல்களுக்கு பிறகு இலங்கை அரசாங்கத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க. அதனுடைய முயற்சியாக ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தது. இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இலங்கையில அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளுக்கும் பலத்த எதிர்ப்பு இருக்கோ இல்லையோ அதுக்கான ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருக்கு. நல்ல தீர்மானங்கள் எடுத்திருந்தாலும் வெளிநாடுகளில் தொடர்ச்சியாக பின்பற்றக்கூடிய பல முக்கியமான தீர்மானங்களை மக்களுடைய நலனுக்காக எடுத்தாலும் கூட அது விமர்சிக்கப்படுறதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கு. இதுல மிக முக்கியமாக அண்மையில இலங்கையில கொண்டு வரப்பட்ட இந்த கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற திட்டத்துல பஸ்களை வந்து தனியார் மயப்படுத்தப்பட்ட பஸ்கள் இல்ல பொதுவாக பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள்ல இருக்கிற மேலதிகமான அலங்காரங்களை நீக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோள் அரசாங்கத்தால விடுக்கப்பட்டது. வேண்டுகோளையும் தாண்டி இது ஒரு சட்டமாகவும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுக்கு எதிராக தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம், தனியார் பஸ்களை வச்சிருக்கிறவங்க, ஆட்டோ சாரதிகள் எல்லோருமே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வெளியிட்டிருந்தாங்க. சிஸ்டம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு யாரெல்லாம் ஆட்சியை மாற்றி இருந்தாங்களோ இவங்களே இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தையும் எதிர்ப்பையும் வெளியிட்டிருந்தாங்க. சில பேர் கேட்கிற கேள்வி சமூக வலைதளங்கள்லையும் சரி இல்ல பொதுவான ஊடகங்கள்லையும் இருக்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் அப்படின்றது இலங்கை மக்களுக்கும் இலங்கை மக்களுடைய இப்போதைய பிரச்சனைக்கும் எப்படியான ஒரு தீர்வாக இருக்கும்? இருக்கிற பிரச்சனையில மக்களுக்கு பால் வாங்கவும் அரிசி வாங்கவுமே நேரம் இல்லை, அதற்கான பணம் கூட இல்லை அப்படின்னும் போது இந்த திட்டம் மக்களுக்கு எப்படி உதவி செய்யும் அப்படின்ற ஒரு கேள்வியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சின்ன சின்ன இடங்கள்ல இருந்து மக்கள் விடுற பிழைகள் சட்டத்திற்கு முரணாக நடக்கிறது, இல்ல மேலைத்தைய நாடுகள்லையோ நம்ம சுற்றி இருக்கிற மற்ற நாடுகள்லையோ இருக்கிற தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய சட்டங்களை மீறுறது எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவுக்கு நாட்டை இட்டு செல்லும் அப்படின்றத நம்மள பெரும்பாலானவங்க யோசிக்கிறதே கிடையாது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் அப்படின்றது வந்து இலங்கை அரசாங்கம் கொண்டு வந்த மிக முக்கியமானதும் அதே நேரத்துல ரொம்பவே வரவேற்கத்தக்க எல்லோருமே கொண்டாட வேண்டிய ஒரு திட்டமாக இருக்கு. பஸ் சாரதிகளை பொறுத்த வரைக்கும் இலங்கையில பயணம் பண்ண எல்லாருக்குமே தெரியும், அவங்க கண்ணு மண்ணு தெரியாம ஓடுவாங்க அப்படின்றது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஊருக்கு ஊர் போலீசாரை தங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டு போலீசாருக்கு மாதாந்த அடிப்படையில லஞ்சத்தை கொடுத்து வாகனத்தை ஓடுற பஸ் சாரதிகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீங்க இலங்கையில பஸ்ல போயிருந்தீங்க அப்படின்னா அந்த பஸ் எங்கெங்க நிக்குதோ அந்த இடங்கள்ல இருக்கிற ஹோட்டல்கள்ல டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் இருக்கிற தனியான அறையில அவர்களுக்கு மது பரிமாறப்படுறதையும் பார்க்கக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் கிடைச்சிருக்கு. ஒரு நீண்ட தூர பயணம் போகும்போது அந்த நீண்ட தூர பயணத்துல மது அருந்தி கொண்டு இல்ல வேறு ஒரு போதைப் பொருளை பாவித்து கொண்டு வாகனம் ஓட்டுற பலரை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இதுக்கும் இந்த பஸ்களை அலங்கரிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பஸ்களின் அலங்காரம் அப்படின்றது பல்வேறு விதமான பிளைண்ட் ஸ்பாட்கள்ல அந்த வாகனத்துல ஏற்படுத்தும். பிளைண்ட் ஸ்பாட்கள் அப்படின்னும் போது இவங்க சாதாரணமாக எழுபது ஐம்பதுகள்ல ஓட வேண்டிய வீதிகள்ல நூறுல இருந்து நூற்றி இருபது வரைக்கும் ஓடுறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இப்படியான சந்தர்ப்பங்கள்ல ஒரு மிகப்பெரிய வாகனம் பஸ் என்ற அடிப்படையில சின்ன வாகனங்களான சைக்கிள்கள் அல்லது மோட்டார் சைக்கிள்கள், பாதசாரிகள் முன்னால வாராங்க இல்ல சைட்ல வாராங்க அப்படின்னும் போது இவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த பெரிய மலர்கள், அந்த பெரிய சிலைகள் அல்லது பெரிய படங்கள் எல்லாமே இந்த பிளைண்ட் ஸ்பாட்டை ஏற்படுத்துறதாக இருக்கும். இலங்கையில மட்டும்தான். நீங்க வெளிநாடுகளை பாத்தீங்க அப்படின்னா சில இடங்கள்ல பாகிஸ்தான் பஸ்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஆனா அங்க கூட விண்ட்ஸ்கிரீன்கள் அலங்கரிக்கப்படுறது கிடையாது. இலங்கையை பொறுத்தவரையில தனியார் பஸ்கள் எவ்வளவு வேகமா போகுது அப்படின்றத நாம பேசிட்டு இருக்கிற அதே நேரம் இப்படியான அலங்காரம் அப்படின்றது பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. எந்த ஒரு நாட்டுல மக்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குட்படுத்தப்படுகிறதோ அந்த நாட்டுல மற்ற எல்லா பிரச்சனைகளும் தானாகவே வரும் அப்படின்றது ஒரு நியதியாவே இருக்கு. இதனாலதான் வளர்ச்சி அடைந்த நாடுகள், மேலைத்தேய நாடுகள் ஒவ்வொரு மனிதருடைய தனி மனித பாதுகாப்புல அதிகமான அக்கறை செலுத்துறாங்க. சாதாரணமாக நீங்க ஒரு வெளிநாட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த நாடுகளை பொறுத்தவரையில அந்த நாட்டுல ஒரு இடத்தை துப்புரவு செய்தாங்கன்னா வெட் ஃப்ளோர் அப்படின்ற ஒரு சமிக்ஞையை அங்க வைப்பாங்க. இந்த வெட் ஃப்ளோர் வைக்க வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த வெட் ஃப்ளோர் வைக்காம அதுல ஒருத்தங்க வழுக்கி விழுந்தாலோ அதன் மூலமாக ஒருத்தருக்கு உபாதை ஏற்பட்டாலோ மிகப்பெரிய ஒரு நஷ்ட ஈட்டை அந்த நிறுவனம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். மனித உயிர்களை பொறுத்தவரையில மற்ற நாடுகளும் சரி மற்ற சமூகங்களும் சரி அந்த மனித உயிருக்கான ஒரு முக்கியத்துவத்தை பேணியே நடக்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக இலங்கையை பொறுத்தவரையில நமக்கு அப்படியான ஒரு சிஸ்டம் கிடையாது. நம்மளை பொறுத்தவரையில சாதாரணமாக பாதசாரிக்கு ஏற்படுற ஒரு விஷயத்தை பத்தி நாம அலட்டிக்கிறதே கிடையாது. மக்களுக்கு எங்கெல்லாம் இன்னல்கள் இருக்கு, மக்கள் எதிலெல்லாம் துன்பப்படுறாங்க அப்படின்றத வச்சு நாம பார்க்கறது கிடையாது. நம்மளுடைய அடிப்படை தேவை உணவு, உடை, உறையுள் தான் அப்படின்ற ஒரு அசம்பந்தமான போக்கு நம்ம மத்தியில இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி மாறினதுக்கு பிறகு அவங்க எடுத்த மிக முக்கியமான ஒரு முடிவு இந்த முடிவு அப்படின்றதுல மாற்று கருத்துக்களே கிடையாது. இதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த திட்டத்தின் மூலமாக இதுவரை காலமும் யூனியனாக சேர்ந்து கொண்டிருந்து அரசாங்கத்தையே எதிர்க்கக்கூடிய அல்லது பணி பகிஷ்கரிப்புகள் செய்வோம், தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய முக்கியமான முடிவுகளுக்கு எதிரிகளாக இருந்து அரசாங்கத்தை இயங்க முடியாமல் தடுக்கிற நிறுவனங்களுக்கு இது ஒரு பேரிடியாக இருந்திருக்கு. அதே நேரம் இப்போது பஸ் சங்கம் என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் கேட்டிருக்காங்க. அந்த காலத்துக்குள்ள இந்த அலங்காரங்களை நீக்கிறாங்க அப்படின்ற ஒரு முடிவையும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. அலங்காரங்களை நீக்கிறாங்களா, இது எந்த அளவு தூரத்துக்கு இலங்கை மக்களுடைய நலன்ல தாக்கம் செலுத்தும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், தொழிற்சங்கங்களாக இருந்து அரசாங்கத்தை எதிர்த்து மக்களுக்கான திட்டங்களை அரசாங்கம் நிலைநாட்டும் போது அதற்கு எதிராக பேசி தொழிற்சங்கங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பிளாக்மெயிலாக உபயோகித்து அதுல வெற்றி காண்ற இப்படியான நிறுவனங்களுக்கு எதிராக இலங்கையினுடைய அரசாங்கத்தின் வெற்றியாக இது பார்க்கப்படுகிறது. நீண்ட காலமாக எப்போதுமே அரசாங்கம் இந்த தொழிற்சங்கங்களுக்கு பயந்து ஒருவேளை டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, ஒருவேளை இந்த டிரைவர் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, ரயில்வே ஊழியர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க அப்படின்ற பயத்தின் காரணமாக நிறைய விஷயத்தை இதுவரை காலமும் கடந்த காலத்துல விட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியான ஒரு நடைமுறையில இருந்து வந்த நமக்கு இது மிக முக்கியமான ஒரு முடிவாக பார்க்கப்படுகிறது.
இதுல இன்னும் பல புதிய திட்டங்களை வந்து இலங்கையினுடைய அரசாங்கம் அறிமுகப்படுத்துறாங்க. அதுல நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்ட மதுசாரம் மற்றும் புகையிலையினுடைய வரி அதிகரிக்கப்படுகிறது, சிகரெட் மற்றும் மதுபானத்திற்கான விலைகள் அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு திட்டமும் மிக முக்கியமாக உற்று நோக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எதிர்வரும் காலங்கள்ல இந்த அலங்காரங்கள் மட்டும் இல்லாம வாகனங்களை ஓட்டும் போது விதிகளை மீறுபவர்களுக்கு எதிரான தீவிரமான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் இலங்கை அரசாங்கம் தீர்மானிக்குமாக இருந்தா அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தும் என்றதும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னும் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சாதாரணமாகவே ஒரு போக்குவரத்து தவறுல ஈடுபடும் போது, போக்குவரத்து விதிகளை மீறும் போது அவர்களுடைய லைசன்கள் பறிக்கப்படுகிறது. இந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக இப்போ இருக்கிற நடைமுறையின்படி குறிப்பிட்ட போலீஸ் நிலையத்திற்கு சாரதி போக வேண்டியதாக இருக்கிறது. இது ஒரு வகையிலான செலவை கொண்டு வருகிறது. இதிலிருந்து தப்புறதுக்காகத்தான் நிறைய பேர் லஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பழகி இருக்காங்க. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பொறுத்தவரையில இந்த ஒரு திட்டமும் மாற்றி அமைக்கப்பட்டு குறிப்பிட்ட இடங்கள்ல ஆன் the ஸ்பாட்டாக ஃபைன் கட்டுவதற்கோ அல்லது வருட இறுதியில நம்மளுடைய ரெவென்யூ லைசன்ஸை ரினியூ பண்ணும்போது இந்த தண்ட பணங்களை கட்டக்கூடிய ஒரு சிஸ்டம் வருமாக இருந்தா மேலதிகமாக கொடுக்கப்படுற லஞ்சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அதே நேரத்துல அரசாங்கத்திற்கு வர வேண்டிய வருவாயையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். சில குற்றங்கள் மிகப்பெரிய குற்றங்களாக இருக்கிறது. சாதாரணமாக வாகனத்தை வேகமாக செலுத்துறது, மது போதையில வாகனம் செலுத்துறது, இல்ல ஒரு சிக்னல் லைட்ல நிறுத்தாம வாகனத்தை செலுத்துறது போன்ற மிகப்பெரிய குற்றங்கள் உலகளாவிய ரீதியில இருந்துட்டே இருக்கு. இந்த குற்றங்களுக்கான தண்டனை இலங்கையை பொறுத்தவரையில தண்டப்பணமாக மட்டும்தான் இதுவரையில இருக்கு. லைசன்ஸ்ல ஒரு பாயிண்ட்ஸ் போறது, இல்ல அவருடைய லைசன்ஸ் வந்து கேன்சல் ஆகிறது போன்ற புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுமாக இருந்தா இந்த குற்றங்களையும் பாரிய அளவுல குறைக்கலாம். அதே நேரம் இப்படியான சாரதிகள் மீண்டும் மீண்டும் இந்த தவறை செய்யறதுல இருந்தும் அவர்களை தவிர்க்கலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான திட்டமும் இதுல உற்று நோக்கப்பட்டா இந்த கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற திட்டம் மிக முக்கியமான திட்டமாக உலக அரங்கில பேசப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. சோ அரசாங்கம் எடுக்கிற முக்கியமான முடிவுகள் எல்லாமே மக்களுடைய நலன்ல ஏதோ ஒரு விதத்துல தாக்கம் செலுத்தும் அப்படின்றத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. அதனால இந்த திட்டத்தை மக்கள் மனதார ஏற்றுக்கொண்டு அதற்கான பூரண ஒத்துழைப்பை அரசாங்கத்துக்கு வழங்கும் போதுதான் இப்படியான இன்னும் மேலதிகமான திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படும். அது மக்கள் நலன்ல பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சேனலினுடைய முதலாவது வீடியோ இது. சமகால நிகழ்வுகள், இலங்கையில் நடக்கிற விஷயங்கள், இந்தியாவில் நடக்கிற விஷயங்கள், உலகளாவிய ரீதியில முக்கியமான தகவல்கள், செய்திகள் அல்லது கலந்துரையாடப்பட வேண்டிய விஷயங்களை பற்றி பேசுற ஒரு சேனலாக இருக்கும். இந்த சேனலினுடைய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தொடர்ச்சியாக நீங்க வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலினுடைய முதலாவது வீடியோ இந்த வீடியோ தான். இன்றைய நாளில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனல் தொடர்ச்சியாக உங்களுக்கான வீடியோக்கள் வரும். ஸோ தொடர்ந்தும் சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்தும் வீடியோக்களை பாருங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல எதுகளை பத்தி பேசலாம், எப்படியான விஷயங்களை பத்தி நம்ம டச் பண்ணலாம் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான தகவல்கள் அல்லது செய்திகள் அல்லது சமகால நிகழ்வுகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.